வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அவர்கள் எழுதிய இதோஓர்இதயம், அத்தியாயம் 18. தாரா பிறவியிலேயே தன்னலக்காரி. தன் காரியத்தை நிறைவேற்றி கொள்ள அவள் எதற்கும் அஞ்சியது இல்லை. விதவிதமான சூழ்ச்சிகளை கையாள தயங்கியதும் இல்லை. அப்படி செய்துதானே அவள் சதானந்தத்தின் இரண்டாவது மனைவியாக அத்தனை சுகபோகங்களையும் அனுபவிக்க அரண்மனை போன்ற அந்த வீட்டினுள் வந்து புகுந்து கொண்டாள். பல ஆண்டுகள் சென்றுவிட்டன என்றாலும் ஊரில் இருந்த சில நல்ல மனிதர்கள் அந்த கொடுமையை மறக்கவில்லை. அவர்களில் ஷேக் தாவூத்தும் ஒருவர். பவளமேட்டுக்கு பக்கத்தில் இருந்த டவுன் பெண்கள் பள்ளியில் ஆசிரியராக வேலைக்கு வந்தாள் தாரா. பார்க்க அழகி, இளம் வயது, தேன் ஒழுக பேசும் சாமர்த்தியக்காரி, படிப்பு வேறு. அந்த ஆண்டு பள்ளியில் நடக்க இருந்த விழாவிற்கு தலைமை வகிக்க கொடைவள்ளல் சதானந்தத்தை அணுகினாள். அப்பொழுதே அவள் மனத்தில் அந்த திட்டம் உருவாகிவிட்டது. வறுமையாலும் பற்றாக்குறையாலும் அவளும் அவளுடைய வேலையற்ற அண்ணனும் திண்டாடி திகைத்துவிட்டு முடிவில்தான் அந்த டவுனுக்கு வந்திருந்தனர். பணம், பதவி, அதனால் ஏற்படும் சுகம் மீது அவளுக்கு மற்றற்ற மோகம். குறைந்த சம்பளத்தில் தற்காலிக பதவியில் ஆசிரியராக எத்தனை காலம் பணியாற்றுவது, அனுபவிப்பது? சதானந்தத்தை கண்டவுடனே அவள் கண்ணி வைத்து விட்டாள். 40 வயது மனிதனின் ஆயுளில் ஓர் பயங்கரமான கட்டம். சில குறிப்பிட்ட நோய்கள் இந்த வயதில்தான் வெளிக்கிளம்புகின்றன. அதுபோல சில உள் உணர்வுகளும் பலவீனமாகி திசை திரும்பும் கட்டமும் இதே வயதில்தான் என்பார்கள் அனுபவசாலிகள். விழாவிற்கு பின்னர் தங்கள் வீட்டில் விருந்து சாப்பிட அண்ணனை விட்டு அவரை அழைக்க தூண்டினாள் தாரா. சதானந்தம் அப்போது வயதில் முன்னர் குறிப்பிட்ட அந்த பயங்கர கட்டத்திலே இருந்தார். விருந்து சாப்பிட வந்தார். பின்னர் தொடர்ந்து சந்தித்தார். ஊரார் கசமசாவென்று பேச்சு கிளம்பும் அளவு நெருக்கமாகிவிட்டது அவர்களது பழக்கம். கன்னிக்குள் விழுந்தாகிவிட்டது. தாரா விடுவாளா? கெட்டியாக பிடித்து கொண்டு விட்டாள். தன்னை மனைவியாக ஏற்று வாழ்வு அளிக்க வேண்டும், வயிற்றிலே வளரும் குழந்தைக்கு தகப்பன் தேவையாயிற்றே என்று வம்பு செய்ய தொடங்கினாள். அவளது அழகிலும் பேச்சிலும் மயங்கி விட்டிருந்தார் சதானந்தம். அவளது கண்ணீரை துடைத்து மனைவியாக ஊர் அறிய ஏற்றுக்கொள்ள முடிவு செய்து விட்டார். பொன்மணி விவாகரத்திற்கு உடனடியாக இசையவில்லை. அந்த கோபம், தாரா மீது கொண்டிருந்த மட்டற்ற மையல் அவரை அதல பாதாளத்தில் தள்ளிவிட்டது. தாராவுடனே சேர்ந்து திட்டம் தீட்டி பொன்மணியின் நடத்தியில் மாசு கற்பித்து அதே சாக்காக பொய் சாட்சிகளை வைத்து நிரூபித்து விவாகரத்து மூலம் பொன்மணியை விலக்கிவிட்டு தாராவை மணந்து கொண்டார். அண்ணனுக்கு வேண்டிய பணத்தை வாரி வழங்கிவிட்டு தாரா அந்த வீட்டில் ராணியாக எல்லா உரிமைகளையும் அனுபவித்து கொண்டு அகந்தையோடு வாழ்ந்து கொண்டு இருந்தாள். ஆனாலும் மனதில் நிறைவான அமைதி இல்லை. 2 பிள்ளைகளுக்கும் தந்தை சதானந்தம்தான். 10ஆம் பசலி கிராமத்து பெண் பொன்மணிக்கு பிறந்தவன் கார்த்திகேயன். வறுமையில் வாடிய போதிலும் படித்து பட்டம் பெற்று உத்தியோகம் வகிக்கிறான். தலை நிமிர்ந்து நடக்கிறான். தாராவின் பிள்ளை சுந்தரம் ஆள் அழகன், துப்பட்டிக்காரன் என்ற கதையாக சாப்பிட்டுவிட்டு கொழு கொழு என்று ஓங்கி வளர்ந்து ஒதிய மரமாக நின்றானே ஒழிய படிப்பில் மக்கு. 3 வகுப்பை தாண்ட 5 ஆண்டுகள் அவன் படாத பாடுபட்டான். படிப்பில் தான் இப்படி என்றால் உலக விவகாரங்களுக்கு தெரியாத ஒரு கீர்க்கு பயலாகவா இருக்க வேண்டும்? அன்று அவள் விழித்த முகம் நல்லதாக இருக்கவில்லையோ என்றுதான் எண்ண வேண்டியிருந்தது. காலையில் காஃபி பலகாரம் சாப்பிட உட்கார்ந்த சதானந்தம் அவளிடம் அந்த திடுக்கிடும் செய்தியை சொல்லி வைத்தார். கார்த்திகைக்கு கல்யாணம் கூடி வரப்போகுது. டாக்டர் சண்முகத்தின் தங்கச்சியை கேட்க போறாங்களாம். பிட்டு வாயில் போட்டுக்கொண்ட இட்லி துண்டை உடனடியாக விழுங்க முடியாது தவித்து போனால் ஆத்திரத்தில் தாரா. நானும் லேசாக கேள்விப்பட்டேன். அந்த பெண் மோகனாவும் உங்கள் பிள்ளையும் நடத்திய காதல் நாடகத்தை பற்றி ஊரே பேசிக்குதே, வெட்கம் கெட்டவன். சதானந்தத்தின் காதுகள் சிவப்பாயின. பொங்கி எழும் கோபத்தை அடக்கி கொண்டு புன்னகைத்தார். ஏன், நாம கூட அந்த காலத்திலே ஒரு நாடகம் நடத்தலையா? இதாவது 2 இலசுகள் ஒருத்தரை ஒருத்தர் விரும்பி அங்கேயும் இங்கேயும் சந்திக்கிறாங்க, போகட்டும். மனைவி இருந்தவனை மயக்கி நீ எத்தனை பெரிய வலை விரிச்சு பிடிச்ச? காரமாக கேட்டுவிட்டு கையை உதறிக்கொண்டு எழுந்து போனார். பதில் பேச முடியாது திகைத்து போனாள் தாரா. வர வர சதானந்தத்தின் போக்கு மிகவும் மாறிக்கொண்டு போகிறது. என்னவாக இருக்கும்? அவர் பேச்சு போக்கு எல்லாம் பார்த்தால் மனிதர் அந்த பக்கம் சாய்கிறார் போல தோணுதே. இதை இப்படியே விடக்கூடாது. ஆத்திரமாக பற்களை கடித்தாள். அடுத்த ஏமாற்றம். அன்று பகல் அவள் மகன் செய்தி. சதா எந்திரத்தை போல் எதையாவது வாயில் போட்டு அரைக்கும் ஒரு பிடிவாதக்கார குழந்தைத்தனம் சுந்தரத்திடம் குடிக்கொண்டு இருந்தது. வீட்டிலே சுத்த நெய்யினால் அவனுக்காக தாயார் செய்து வைத்திருந்த லட்டு முறுக்கு மீது அவனுக்கு அத்தனை நாட்டம் கிடையாது. கடை தெருவிலே பத்திரிகை இதழை முக்காலி மீது விரித்து போட்டு ஈக்கள் மொய்க்க சாக்கடை ஓரத்தில் உட்கார்ந்து விற்பாளே ஒரு கிழவி, அந்த சவ்வு மிட்டாய் மேலே தான் அவனுக்கு ஆசை. அம்மாவிற்கு தெரியாமல் விழுந்தெடுத்து கொண்டு கடை தெருவுக்கு ஓடி சவ்வு மிட்டாய் வாங்கி சப்பி வாங்கி சப்பி தின்று மகிழ புறப்பட்டவன் வழியில் வேணியை பார்த்து பேசிய போது அவள் கொடுத்த சூடான பதிலை தாள முடியாது வேகமாக வீட்டிற்கு ஓடி வந்திருந்தான். கை பிசு பிசுத்த மிட்டாயை மேசை மீது வீசி போட்டுவிட்டு துண்டிலே அவசரமாக துடைத்து கொண்டு, அம்மா, அந்த வேணி என்ன சொன்னா தெரியுமா? பச்சை குழந்தை போல அழுதான். தன் மக்கு மகனை பார்த்து ஒரு பக்கம் தாராவிற்கு எரிச்சல், ஆனாலும் தாயாற்றே ஒரு புறம் ஆதங்கம். என்ன சொன்னால்? வயதுதான் மாடு போல ஆச்சுதே ஒழிய அறிவு இருக்கா?
கண்டதை வாங்கி திங்கிறியே, அப்படி என்ன பேய் பசின்னு அதட்டினாள். இவளா காசு கொடுக்கிறாள்? ஏமா அவளை நீ கண்டிச்சு வை. நம்ம வீட்டில் வேலை செய்கிறாரு அவள் சித்தப்பா. அப்படி இருக்க இவள் திமிர் பேச்சை பாரு. விசாரிக்கிறேன். அப்படியா சொன்னால்? மகனை அடக்கியபடி அவள் வெளியே கிளம்பும் முன் இன்னொரு கிசுகிசுப்பு விஷயத்தை வந்து சொன்னவள் வீட்டு வேலைக்காரி, அவளுடைய ஐந்தாம் படை. அந்த டாக்டர் சண்முகத்துக்கு அந்த பொண்ணு வீணைக்கும் வேணைக்கும் இதுவாம். எது? எரிந்து விழுந்தாள் அவள். ஆனால் என்ன என்று புரிந்துவிட்ட போது அவள் மனம் பட்ட பாடு இருக்கட்டும், வெடி வைக்கிறேன் என மனம் கருவியது. கடைசியாக அவளுக்கு கிடைத்த அதிர்ச்சியை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. பிற்பகல் பவளாம்பிகை மருத்துவமனையில் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. கமிட்டி அங்கத்தினர்கள் யாவரும் வந்திருந்தார்கள். தாராவும் வந்திருந்தாள். மாதாந்திர அறிக்கையில் டாக்டர் சண்முகம் தான் புதிதாக தொடங்கி பரிசோதனையாக நடத்தி வந்த காவேரி அம்மாளின் சிகிச்சை முறைகளை பற்றி மிகவும் விரிவாக பேசினான். தாரா எழுந்திருந்து கடுமையாக அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாள். பவளாம்பிகை ஆஸ்பத்திரியின் நிதியை அவன் விரயம் செய்வதாக அவன் மீது குற்றம் சாட்டிவிட்டு உடனடியாக அந்த சிகிச்சை முறையை நிறுத்தி காவேரியை அப்புறப்படுத்தினால்தான் ஆஸ்பத்திரியின் மரியாதை நிலைத்து நிற்கும் என்று கடுமையாக தர்க்கித்தாள். அங்கத்தினர்கள் இரு கட்சியாக மாறினர். ஒன்று தாரா பக்கம். இரு கட்சியினரும் போட்ட கூச்சலில் சண்முகத்திற்கு தலைவலியே வந்துவிட்டது. அதுவரை மௌனமாக இருந்த ஷேக் தாவூத் எழுந்தார். சதானந்தத்திற்கு அடுத்தபடியாக ஆஸ்பத்திரிக்கு பெருநிதி கொடுத்த உதவிய வள்ளல் அவர். அவர் பேச்சிற்கு மதிப்பிருந்தது. ஆரம்பத்திலே டாக்டர் சண்முகத்திற்கு இது போன்ற விசேஷ சலுகைகள் கொடுத்து புதிய சிகிச்சை முறைகளை பரீட்சை செய்ய அனுமதி அளிக்கப்பட்டு உள்ளது. கமிட்டி தீர்மானங்களிலும் அதற்காக கையெழுத்து போட்டு இருக்கிறோம். அப்படி இருக்க வைத்திய முறைகளை பற்றியே அறியாத நாம் டாக்டர் சண்முகத்தின் வைத்திய தொழிலிலே குறுக்கிடுவது தவறு. இதை நான் கண்டிக்கிறேன், ஆட்சேபிக்கிறேன். உணர்ச்சி வசப்பட்டு அவர் பேசியதும் யாவரும் வாயடைத்து போயினர். சதானந்தமும் எழுந்து அதை ஆமோதித்தார். சண்முகத்தின் தொழில்முறையின் சுதந்திரத்தில் தலையிடுவதில்லை என்ற கருத்துடன் கூட்டம் கலைந்தது. ஏமாற்றத்துடன் தாரா கோபமாக வண்டியை திரும்ப வீட்டிற்கு ஓட்டிக்கொண்டு போகும்போது அவளுக்கு திடீரென அந்த யோசனை தோன்றியது. அத்தியாயம் 19. பட்டணத்தில் வாழ்ந்த பழக்கம். வீடு கிராமத்திற்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிறது என்ற அச்சம் வாயிற்கதவை எப்பொழுதுமே தாளிட்டு வைப்பதற்கு மோகனா மறப்பதில்லை. இப்பொழுது அவள் சமையல் அறையில் குழம்புக்கு மசாலா அரைத்து கொண்டு இருந்தாள். அமிர்தம் தலையை முழுகிவிட்டு ஈரமுடியை துவட்டியபடி குளியல் அறையில் இருந்து வெளியே வந்தாள். கோயிலுக்கு போக வேண்டும் என்ற துடிப்பு அவளுக்கு. அவசரமாக கொடியில் கிடந்த சேலையை இழுத்து உடுத்தி கொண்டு தயாராக தொடங்கினாள். வேலை நடுவே எங்கெங்கோ மோகனாவின் எண்ணங்கள் சிறகு விரித்து பறந்தன. அன்று பகல் அவள் கார்த்திகேயனை சந்தித்து பேசிய யாவும் மீண்டும் நினைவில் மிதக்கவே அவள் மேனி இன்பத்தில் சிலிர்த்து கொண்டது. நமக்கு கல்யாணமான உடனே நீ வீட்டு பொறுப்பு முழுவதையும் எடுத்துக்கணும். என் தாயாருக்கு இரத்த அழுத்தம், அதனால் ஓய்வு அவசியம். கார்த்தி ஆரம்பித்தான். அவர்கள் இருவரும் தங்கள் எண்ணங்களையும் விருப்பங்களையும் எதிர்பார்ப்புகளையும் தாராளமாக பரிமாறிக்கொள்ள தொடங்கியிருந்தனர். ஒப்புக்கிறேன், நீங்களும் என் பேச்சுக்கு கட்டுப்படணும்னு நானும் கேட்கலாம் இல்லையா? அவள் சிரித்தாள். ஓ, தாராளமாக. நீங்கள் வேலை முடிந்ததும் நேரே வீட்டுக்கு வந்துடணும். அங்கே கூட்டம் இங்கே சொற்பொழிவுன்னு நேரத்தை கடத்தக்கூடாது. வெளியே வந்து எட்டி பார்த்து என் கழுத்து வலிச்சு போயிடும். ஆமாம், சொல்லிட்டேன், கொஞ்ச நாள் அவள். நீ கேட்கணுமா? என் நினைப்பெல்லாம் நீ வந்த பின் வீட்டிலே தான் இருக்கும். கேலியாக பேசியபடி அவன் அவள் கன்னத்தை வருடினான். கதவு பலமாக இடிபட்டது. மோகனா, யாருன்னு பாரு. அம்மா குரல் கொடுத்ததும் விழிப்புற்றாள். பரபரப்பாக கையை கழுவி துடைத்து கொண்டு வெளியே வந்தாள். முன்னரே ஜன்னல் வழியே பார்த்தபோது பச்சைவண்ண அம்பாசிடர் கார் கண்ணில் பட்டது. சதானந்தம் வீட்டு வண்டியாச்சே, யார் இந்த நேரத்தில்? தனக்குள்ளே வியந்தபடி மோகனா கதவை திறந்தாள். மூக்கும் விழிகளும் சிவப்பேறி கோபாவேசமாக வரந்தாவில் நின்று கொண்டிருந்த தாராவை கண்டதும் அவளுக்கு திக்கென்று இருந்தது. வாங்க வாங்க உட்காருங்க, உபசாரமாக உள்ளே அழைத்தாள். இனம் புரியாத கலவரத்தில் நெஞ்சு படபடத்தது. அம்மாவை பார்க்கணும், இருக்காங்களா? சுருக்கமாக சொல்லிவிட்டு பொத்தென்று இருக்கை மீது உட்கார்ந்தாள் தாரா. ஈரத்துண்டை இழுத்து கதவின் மீது போட்டுவிட்டு அவசரமாக முடியை சுற்றி முடிச்சிட்டு கொண்டு அலமாரி தட்டில் இருந்து சம்புடத்து திருநீற்றை அள்ளி நெற்றியில் கீற்றாக பூசிக்கொண்டு அமிர்தம் வேகமாக முன்னரைக்கு வந்தாள். கை குவித்து வணங்கினாள். பழக்கமில்லை என்றாலும் திறப்பு விழாவின் போது சதானந்தத்தின் அருகில் உட்கார்ந்திருந்த அந்த அழகான பெண்மணி அவருடைய இளைய மனைவி என்பதை அருகில் இருந்தோர் கிசுகிசுத்ததிலிருந்து புரிந்து கொண்டிருந்தாள் அமிர்தம். வாங்க, ரொம்ப தூரம் எங்களை தேடிக்கிட்டு வந்திருக்கிறீங்க, களைப்பா இருக்கிறா போல இருக்கு, தாகத்துக்கு. அவள் முடிக்கவில்லை. இப்போ நான் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு விருந்தாளியாக வரலை, ஒரு முக்கியமான சங்கதியை பற்றி பேசத்தான் வந்திருக்கிறேன். எடுத்த எடுப்பிலே தாரா சீறினாள். அமிர்தம் அரண்டு போய்விட்டாள். பட்டணத்தில் கொஞ்சம் காலம் வசித்த போதிலும் அவள் கிராமத்து பத்தாம் பசலி. உங்கள் மகன் டாக்டர் சண்முகம் அறிவில் சிறந்தவர், தொழிலில் திறமையுள்ளவர். ஆனால் கண்ணிய குறைவான நடத்தியுள்ளவராக இருப்பதை காண மிக்க வருத்தமாக இருக்கிறது என்றால் ஏளனமாக தாரா. சண்முகம் தவறாக நடந்து கொள்கிறானா? யாரிடம்? நம்ப முடியவில்லையே. ரொம்ப நல்ல பிள்ளையாச்சே. தாயுள்ளம் பதறி போனது. என்னங்க சொல்றீங்க? அமிர்தம் மெல்ல கேட்டாள். யாரோ வயிற்றை பிசைந்து குடலை குடலை முறுக்குவதை போன்ற வேதனையில் அவள் உடல் முழுவதும் வியர்த்து கொட்டிவிட்டது. இந்த ஊரே நடத்தை கெட்டவள் என்று ஒதுக்கி வைத்திருக்கும் விசாகவல்லிங்கிறவளை ஆஸ்பத்திரியில் பெரிய மனிதர்கள் தங்கும் அறையில் வைத்து ராஜ வைத்தியம் செய்கிறார் உங்கள் மகன். ஊரார் விரோதத்தை சம்பாதிக்க முன் வந்திருப்பதில் ஏதோ தவறான நோக்கம் இருக்கணும் இல்லையா? தாய் குறுக்கிட்டாள். என்னிடம் கூட அந்த அம்மாளை பற்றி என் மகன் பேசி கொண்டிருந்தான். நீங்கள் படித்தவங்க, நாளும் தெரிஞ்சவங்க, யோசிச்சு பாருங்க. தவறு செய்யாதவங்கன்னு யாராவது உலகத்திலே இருக்காங்களா? ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க வாழ்க்கையிலே எப்போவாவது ஏதாவது ஒரு சிறு தவறு செய்து விடுகிறது இயல்பு. அதுதான் மனித பிறவியின் பலவீனம். நாம் செய்த தவறை உணர்ந்து உடனே திருத்திக்கிறோம். தன்னால் திருத்திக்க முடியாத தவறுகள் செய்கிறவங்களை மற்றவங்க தான் திருத்தி அவங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்க முயலணும். அதுதானே மனித தர்மம், நியாயம். தாராவின் முகத்தில் படீரென்ற என்று சாட்டையை கொண்டு யாரோ வீசியது போன்ற அதிர்ச்சி. ஒரு சமயம் இந்த கிழவி அவளது கடந்த காலத்தை சுட்டி காட்டி கேலி செய்கிறாளோ? பார்த்தால் பட்டிக்காடு போல் இருக்கிறாள், பெரிய சொற்பொழிவு செய்கிறாளே. பற்களை கடித்து கொண்டாள் சினத்துடன். உங்கள் மகன் ஆஸ்பத்திரியில் குட்டை குழப்பி கொண்டிருந்தால் எனக்கு அக்கறை இல்லை. ஆனால் இப்போ அவர் செய்கிற காரியம் எங்கள் குடும்ப கௌரவத்தை பாதிக்கிறதே. உள்ளே கதவின் பின்னால் நின்று உற்று கேட்டுக்கொண்டிருந்த மோகனாவின் நெஞ்சு படப்படுத்தது. இந்த அம்மா என்ன சொல்ல இப்படி சுற்றி வளைக்கிறாங்க? விளக்கமாக சொல்றீங்களா? அமிர்தம் ஆயாசத்துடன் கேட்டாள். என் மகன் சுந்தரத்திற்கு பேசி முடித்திருக்கும் பெண் வேணி. அவளை அடிக்கடி ஆஸ்பத்திரியிலும் வெளியிலும் சந்தித்து அவள் மனதில் கலகத்தை உண்டாக்கியிருக்கிறார் உங்கள் மகன். ஏற்பாடாகியிருக்கும் கல்யாணம் நடக்காது நின்று போனால் எங்களுக்கு எத்தனை அவமானம். யோசித்து பாருங்க. வேணி எனக்கு மருமகளாக வர வேண்டியவள். அவளை உங்கள் மகன் காதலிப்பதாக நாடகமாடி வீணாக எங்கள் குடும்ப மதிப்பை நாசப்படுத்தினால் நான் பொல்லாதவளாக இருப்பேன்னு சொல்லி எச்சரித்து போகத்தான் வந்தேன். அந்த மாதிரி எண்ணம் ஏதேனும் அவர் மனதில் இருந்தால் அதை மாற்றி வைப்பது தாயான உங்கள் கடமை. படபடவென்று தாரா புரிந்தாள். வயசு வந்த பையனிடம் தாயார் இதெல்லாம் பேசுவது முறையா? நீங்களும் ஒரு தாயாராச்சே, நினைச்சு பார்த்தீங்களா? மேலும் யாருக்கு யாருன்னு ஆண்டவன் போட்ட முடிச்சு அவிழ்க்க நாம் யார்? அமிர்தம் மகனை விட்டு கொடுக்காது பேசினாள். தாராவுக்கு ஆத்திரம் பொங்கி கொண்டு வந்தது. உங்கள் மகன் போக்கு இப்படின்னா உங்கள் மகள் போக்கும் சரியில்லை. என் மூத்தவள் பற்றி உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, அவங்க நடத்தையை பிடிக்காமல் தான் என் கணவர் அவங்களை ஒதுக்கி வைத்து இருக்கிறார். அப்படிப்பட்ட இடத்தில் உங்கள் மகளுக்கு வாழ்க்கைப்பட ஆசை வந்திருக்கு. அதாவது உங்களுக்கு தெரியுமா? ஏளனமாக சிரித்தாள் தாரா.
அந்த பையன் நல்லவனாக இருந்து என் மகளும் பிரியப்பட்டால் அவங்க ரெண்டு பேரும் மனம் முடித்து கொள்வதிலே என்ன தப்பு? கண்ணால் பார்க்கிறது எல்லாமே பொய். அப்படி இருக்க காதால் கேட்பதை மட்டும் நம்பிவிடலாமா என்று அமிர்தம் சற்று கண்டிப்புடன் பேசினாள். அப்பாடா என்ற நிம்மதியாக பெருமூச்செறிந்தாள் மோகனா. தன் தாயை பரிவோடு கட்டி அணைத்து கொள்ள வேண்டும் போன்ற உற்சாகத்திலே பூரித்து போனாள். தன் பிள்ளைகளை பிறருக்கு காட்டி கொடுக்காமல் எப்படி அடித்து பேசுகிறாங்க அம்மா? கெட்டிக்காரத்தனமாக தான் பதில் சொல்கிறாங்க. தனக்குள் மெல்ல மகிழ்ச்சியுடன் சிரித்து கொண்டாள். அப்போ உங்கள்கிட்ட பேசி ஒன்றும் பயனில்லை, வரேன் வெறுப்புடன் சொல்லிவிட்டு விடுக்கென்று எழுந்தாள் தாரா. சில வினாடிகளில் அந்த அம்பாசிடர் பெருத்த உருமலுடன் விரைந்தது. அமிர்த முகத்தை துடைத்து கொண்டு உள்ளே வந்தாள். மகளிடம் ஏதும் பேசவில்லை. ஒன்றுமே நடக்காத பாவனையில் பூக்கூடையுடன் புறப்பட்டு விட்டாள். மறுநாள் காலை கடை திறந்து கொஞ்சம் நேரம்தான் ஆகியிருந்தது. வாடிக்கைக்காரர்கள் இரண்டொருவரும் சாமான்களை வாங்கி கொண்டு நகர்ந்து விட்டனர். ஷேக் தாவூத் காலை பத்திரிகையை புரட்டி கொண்டு நாற்காலியில் அமர்ந்திருந்தார். கல்லாப்பெட்டியை அவருடைய இளைய மகன் கவனித்து கொண்டிருந்தான். ஓட்டமும் நடையுமாக வேணி மூச்சிரிக்க உள்ளே வந்தாள். உங்களிடம் ஒரு முக்கிய சங்கதி பேசணுமாமா, கொஞ்சம் தனியாக. மேலே சொல்ல முடியாது திணறினாள். துக்கத்துடன் வெகு நேரம் அழுதுவிட்டாள் போன்ற அவள் முகம் வீங்கியிருந்தது. இமை ஓரங்களில் சிவப்பு கட்டியிருந்தது. கண்களில் லேசாக லேசாக நீர் புரண்டது. நெஞ்சு துணுக்கிட்டு போனார். அவர் தாயும் தந்தையும் இல்லாத குழந்தை என்று அவள் மீது சிறு வயசிலிருந்தே அவருக்கு இரக்கம். என்னம்மா வேணி, இந்த காலையிலே என்ன நடந்தது? அனுதாபத்துடன் கேட்டபடி எழுந்து உள்ளே சாமான் மன்றியில் கிடந்த நாற்காலியில் அமர்ந்து கொண்டார். எதிரே இருந்த இருக்கையை காட்டி அவளை உபசரித்தார். வேணி மிகவும் பதட்டமாக காணப்பட்டாள். நின்று கொண்டே பேசினாள். யாரும் இல்லாத அனாதையான நான் உங்களை என் தாய் கூட பிறந்த சகோதரராக பாவிச்சுதான் மாமான்னு வாய் நிறைய கூப்பிடுறேன். அதனாலே எனக்கு வந்திருக்கும் ஆபத்தை நீங்கள் தான் முன்னின்று தீர்த்து வைக்கணும். மாட்டேன்னு கூடாது. அவள் விம்மிக்கொண்டே அவர் காலடியில் தரையில் உட்கார்ந்து விட்டாள். எழுந்திரு குழந்தை, முழுக்க சொல்லு, ஆவணம் செய்வேன், கவலைப்படாதே அன்புடன் பணித்தார். அவர் முக்கிய காரணமில்லாது அந்த வேளையில் அவள் பதறியபடி வந்திருக்க மாட்டாள் என்ற உள்ளுணர்வு அவருக்கு. எனக்கும் சுந்தரத்திற்கும் இந்த மாதம் முதல் முகூர்த்தத்திலே கல்யாணம் வைக்கப் போவதாக சித்தப்பா ராத்திரி என்கிட்ட சொன்னார். எனக்கு சுந்தரத்தை பிடிக்கலன்னு சொன்னதும் கோபத்திலே மேலே பேச முடியாது அவள் குலுங்கி குலுங்கி அழுதாள். கன்றி விட்டிருந்த அவள் இடது கன்னத்தை கவனித்த ஷேக் தாவூத்தின் நெஞ்சு கொதித்தது. தாயில்லாதவள், வயது பெண், படித்தவள், இப்படி அநாகரிகமாக சித்தப்பன் என்கிற உரிமையில் சீராசாமி அடிக்கவா செய்தான்? கோபத்துடன் தனது மீசையை தடவி கொண்டார். சுந்தரத்தை கட்டிக்கிறதை விட கிணற்றில் விழுந்து செத்து போகிறது மேல்னு தோன்றது மாமா. அவள் விக்கினாள். ஷேக் தாவூத் கோபமும் பரிகாசமும் கலந்த குரலில் உரக்க சிரித்தார். வேணி, கண்ணை தொடச்சிக்கோ. நீ சுந்தரத்தை கட்டிக்க போறதில்லை, கிணற்றிலே விழப்போவதில்லை. ஊரார் நாங்கள் ஒரு அபலை பெண்ணுக்கு அநியாயம் இழைக்கப்படுறதை பார்த்துட்டு சும்மா இருந்துடுவோமா? நீ யாரை கட்டிக்கணும்னு ஏற்கனவே முடிவு செய்தாயிடுத்தே. வியப்புடன் அவள் எழுந்து கண்களை துடைத்து கொண்டாள். பூ போல ஆப்பம் சுட கத்துக்கோ போ. முதலில் அதை கவனி. டாக்டர் சண்முகத்திற்கு ஆப்பம்னா உசிராச்சே. சிரித்தார் அவர்.